இந்த உலகில் உன்னை விட பெரிய சக்தி எதுவும் இல்லை. நீ உன்னை நம்ப ஆரம்பித்த நாள்தான் உன் வாழ்க்கை மாற்றம் காண ஆரம்பிக்கும் நாள். இந்த வார்த்தைகளை சொன்னவர் இந்தியாவின் ஆன்மீக சிங்கம் Swami Vivekananda. உன்னை நீ நம்பு, உலகம் உன்னை நம்பும். உன் திறமைகளை சந்தேகிக்காதே, உன் சக்தியை நீயே குறைத்து மதிப்பிடாதே. நீ எழுந்து நிற்கும் நொடியில்தான் உலகம் உன்னை கவனிக்க ஆரம்பிக்கும். பலவீனம் ஒரு பாவம், பயம் உன் எதிரி, சந்தேகம் உன் சங்கிலி, தைரியம்தான் உன் ஆயுதம். வாழ்க்கையில் விழலாம், ஆனால் எழுந்து நிற்காததே தோல்வி. கல்வி என்பது தகவல்களை சேகரிப்பது அல்ல, மனிதனின் குணத்தை உருவாக்குவதே கல்வி. புஸ்தகம் அறிவை தரும், ஆனால் வாழ்க்கைதான் ஞானத்தை தரும். நல்ல மனிதனாக மாறுவதுதான் உண்மையான வெற்றி. ஒரு கருத்தை எடுத்துக்கொள், அதையே உன் வாழ்க்கையாக மாற்றிக்கொள். அதை பற்றி கனவு காண், அதை பற்றி சிந்தி, அதற்காக உழை. வெற்றி உன்னை தேடி வரும். Swami Vivekananda சொன்ன வார்த்தைகள் நமக்கு ஒரு வழிகாட்டி. உன்னை நீ நம்பு, உன் சக்தியை உணர். இந்த உலகம் உனக்காகத்தான் காத்திருக்கிறது. இதே மாதிரி இன்னும் பல அருமையான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க இப்போதே நமது @joyjinglesstudio சேனலை Subscribe செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட் செய்து ஷேர் செய்யுங்கள். உங்கள் ஆதரவுக்கு மனப்பூர்வமான நன்றி.